அந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாம தான் காங்கிரஸ் கட்சி நடந்துகிட்டு இருக்கா, அவங்க டோனே சரியில்லை.
இல்ல, அப்படி எனக்கு தெரியல. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏன் காங்கிரஸ் இந்த கூட்டணியில இருக்கணும் அப்படின்றத திமுக எதிர்பார்ப்பாங்க.
ம் ம்
ஏன்னா தொடர்ச்சியாக தேர்தல் வெற்றிகள் அப்படின்றது வந்து திமுகவுடைய முதன்மையான முயற்சி இருந்தாலும் சப்போர்ட்டிங் ரோல் எல்லாருக்கும் இருக்கு இல்லையா?
ம் ம்
நீங்க விசிகேக்கு இருக்கு, காங்கிரஸ்க்கு இருக்கு, லெஃப்ட் பார்ட்டிஸ்க்கு இருக்கு, யார் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்காங்களோ எல்லோரும் சேர்ந்துதான் ஒரு அணியாக தான் அது வெற்றி பெறுகிறது இல்லையா? ஒரு அணிக்கு தானே மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஒரு அணி பலம் வாய்ந்த அணியாக இருக்கிறது, இந்த அணிக்கு வந்து ஒரு பர்பஸ் இருக்கு, இந்த அணிக்கு வந்து பாஜக எதிர்ப்பு அப்படின்றத உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு அணியாக இருக்கிறது அப்படின்னும் போது அதெல்லாம் மக்கள் பார்த்து யோசிச்சு தானே மக்கள் வாக்களிக்கிறாங்க.
ம்
நீங்க திமுக முன்னெடுக்குது அப்படின்றதுனால திமுக நம்பி மட்டுமே அவங்க அப்படி பண்ணலையே.
ம் இல்லை, இப்போ சுகுணா சொல்கிறாருல, இப்போ ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டில் அதிகபட்ச ஆதரவு இருக்குன்னா அது வெறும் ராகுல் காந்திக்கு இல்லை, திமுக கூட்டணியின் முகமாக அவங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால தான் அவருக்கு அந்த ஆதரவு. தனித்த ராகுல் காந்திக்கு மட்டும் அப்படியான ஆதரவுன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதுதானே நான் சொல்றேன், அது ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட் பண்ணுது இல்ல, ரெண்டுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அது அந்த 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 கான்ட்ரிபியூஷன் இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
அது ஒரு கலெக்டிவ் ஃபோர்ஸாக தானே பார்க்குறாங்க.
ம்
நீங்க தனித்தனியாக யாருக்கு எவ்வளவு ஆதரவு அப்படின்றதெல்லாம் வந்து நீங்க சீட்டு இது சீட் ஷேரிங் நடக்கும்போது தான் அதெல்லாம் பேசுவாங்க.
ம்
உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ், உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இருக்கு அப்படின்றது அது அந்த நாலு செவத்துக்குள்ளதான் அந்த பேச்சுக்கள்லாம் இருக்கும்.
ம்
வெளி வெளியே இருக்கும்போது எல்லோரும் வந்து ஒரு பலம் வாய்ந்த ஒரு அமைப்பாக தான் அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு விரும்புவாங்க.
ம் ம்
சரி, இங்கே பிரச்சனையே என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் காங்கிரஸ் கட்சியுடைய மைண்டு வந்து கொஞ்சம் மாறுது.
ம்
காங்கிரஸ் கட்சியில இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள், இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய மனம் மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்றத முதல்லயே திமுக ஸ்மெல் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் இதை இழுத்து போற அளவுக்கு விட்டுருக்க மாட்டாங்க.
ம்
நீங்க இன் இதுக்கப்புறமும் இந்த கூட்டணி அமைந்திருந்தா அமைந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம் ம் எப்படி இருக்கும்?
உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்குமா இருக்காதா?
ம்
ஒரு சுமூகமாக இவ்வளவு இவ்வளவு தேர்தல்கள் இவங்க சுமூகமாக வந்துட்டாங்க, சுமூகமாக நடத்தி முடிச்சாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க.
ம்
பட் இந்த ஒரு பிளவு வந்ததுக்கு அப்புறம், இந்த ஒரு சச்சரவு வந்ததுக்கு அப்புறம், இந்த ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அந்த பரஸ்பர நம்பிக்கை அப்படின்றது போயிருது இல்லையா? இப்ப திமுகவினருடைய மனநிலை என்ன?
சரி, காங்கிரஸ் ம்
திமுகவோட மனநிலை ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு மாணிக்கம் தாகூர் பேசும்போது நீங்கள் ஆர் எஸ் எஸ் இன் குரலாக ஒலிக்கிறீர்கள் அப்படின்னு யாரை பார்த்து சொல்றாங்க? காங்கிரஸ்காரங்களை பார்த்து திமுக சொல்லுகிறது. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இதுல அடங்கி இருக்கு இல்லையா?
ம்
இப்ப இன்னைக்கு முதலமைச்சர் பேசுறது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியம் தான்.
ம்
அவரு அதுக்கப்புறம் கேட்கும் போது தான் தெரியுது அவருக்கு ஒரு சில தலைவர்கள் மீது வந்து ஒரு கோபம் என்பது இருக்கிறது. குறிப்பா பிரவீன் சக்கர மீது சக்கரவர்த்தி மீது முதலமைச்சருக்கு வந்து நிறைய கோபம் இருக்கிறது.
ம்
அதோடைய வெளிப்பாடு தான் வந்து ஒரு சில பேர் சதி பண்றாங்க அப்படின்னா அந்த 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 எல்லைக்கு போய் அவர் பேசுறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் இரிட்டேட் ஆகியிருக்காரு இந்த விஷயத்துல அப்படின்னு பாக்குறீங்க.
ம் ம் இல்லை, காங்கிரஸ் கட்சிக்கு வேலையே இதுதான். பீகார்னாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ஆந்திரானாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
மகாராஷ்டிரானாலும் பண்ணுவாங்க, சத்தீஸ்கர்னாலும் இதான் பண்ணுவாங்க. அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்தாலே நல்லா இருக்கிற ஒரு இடத்த உடச்சி விட்றதான் அவங்களுடைய வேலை. இங்கேயும் அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்படிதானா?
உங்களுக்கு பீகாருடைய நிலைமை கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். நீங்க பீகார்ல நடந்த நிலவரம் தமிழகத்திலயும் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லை, ஃபைன், ஒப்பிட முடியாது. ஆனா காங்கிரஸ் கட்சி வந்து எல்லா மாநிலத்திலையும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க ஒப்பிட முடியாது. ஒவ்வொரு இல்ல நீங்க ஒரு ஒரு கட்சியாக நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன மேக்சிமம் எடுக்க முடியுமோ ஒரு கூட்டணியில பார்கெயின் பண்ணி வாங்க முடியுமோ அதை அவர்கள் செய்கிறார்கள்.
ம் ம் அப்ப இருபத்தி ஒண்ணுல பண்ண மாதிரியே பண்ணலாம்ல. இப்ப ரொம்ப ஃபோர்ஸா இருக்கே.
இருபத்தி ஒண்ணுலயும் அப்படிதான் பண்ணாங்க.
இல்ல, இப்படி மூணு மாசத்துக்கு முன்னாடி இப்ப குழு போட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டாங்களா?
இருபத்தி ஒண்ணுலயும் அப்படிதான் பண்ணாங்க. இருபத்தி இருபது இருபத்தி ஒண்ணுலயும் இருபத்தி ஒண்ணுலயும் அவங்க கேட்டது முப்பது சீட் கேட்டாங்க, ராஜ்யசபா கேட்டாங்க.
ஆமா. ம் இல்ல இந் இல்ல இல்ல ஷபீர், இப்ப சமீபத்துல நம்ம விவாதிக்கிற அளவுக்கு இருபத்தி ஒண்ணுல இருந்துதா என்ன?
இந்த மாதிரி பிரச்சனை இழுத்துட்டே போச்சு. பல வாரங்கள் கடந்ததுக்கு பிறகுதான் அது முடிவுக்கு வந்துச்சு. இல்ல, நீங்க இந்த சமயத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னா திமுக போய் கேட்டிருக்காங்க, நீங்க கூட்டணியில இல்ல இல்ல இந்த இந்த இல்ல குழு ஏன் அது அதுதானேங்க அவங்க அரசியல், அதுதானேங்க அரசியல்.
இல்ல, ஒரு நல்ல நண்பரா திமுக இருக்கு. இப்ப தாவேக்கான ஒரு ஆப்ஷன் வந்த உடனே நீங்க மிரட்டி பாக்குறீங்கன்னா அப்ப திமுக என்ன பண்ணும்? நீ என்னைய மிரட்டி பாக்குறியா அப்படின்னு அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல. அப்ப அவங்களும் அதை தானே
அப்ப கொள்கை ரீதியிலான
நீங்க நீங்க அர
பண்ணுவாங்க.
அடிப்படை தகர்ந்து போதில்ல.
அரசியலே அதுதானேங்க. ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னும் போது இருபத்தி ஒண்ணுலயும் காங்கிரஸ்க்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது, மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசனோட போலான்னு.
ஆ, நீங்க சொல்ற இடத்துக்கே வரேன். ஆ, என்ன ஆப்ஷன்?
ஆனா வாய்ப்பு இல்லையே, அவங்களுக்கு தெரியும் கமல்ஹாசனோட போனா ஒன்னும் டேக் ஆஃப் ஆகாது தெரியும்.
ம்
ஆனா விஜய அப்படியே நீங்க வந்து சொல்ல முடியாது, விஜய கமல்ஹாசன் மாதிரி அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் ம்
விஜயோட காங்கிரஸ் போச்சுன்னா கூட அதுவும் வந்து ஒரு பெரிய வலுவான ஒரு அணியாக மாறு மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, மொமெண்டம் கூடுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
ம் சரிங்க. சரி, ஒரு சிலர் சொல்றாங்கல்ல, இல்ல இங்க எம்எல்ஏ கன்வெர்டபிலிட்டி இருக்கும், விஜய் கூட போனா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அது ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குங்க. நீங்க மொமெண்டம் வரும் விஜயோட.
ம் ஓகே.
விஜய் இன்னைக்கு எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணிக்கு மொமெண்டம் வரும்.
ம்
ஏன் அதிமுக வந்து விஜய் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க? ஏன் அதி அதிமுக மாதிரி ஒரு இயக்கம் ஏன் விஜய் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க?
ம் ம்
விஜய் வந்தாருன்னா நமக்கு அது ஒரு லேண்ட்ஸ்லைட் விக்டரியில கொண்டு போய் முடியும் அப்படின்னு.
ரைட்.
அப்போ ஒரு அப்பர் ஹேண்ட் விஜய்க்கு வந்து ஒரு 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 அப்பர் ஹேண்ட் கிடைக்கும், விஜய்க்கு ஒரு மொமெண்டம் கிடைக்கும் அப்படின்றது காங்கிரஸ் வந்தா கிடைக்கும்.
ம் சரி,
காங்கிரஸோடு சேர்ந்து இன்னொரு சில கட்சிகள் வந்துச்சுன்னா உண்மையிலேயே அது வந்து ஒரு மொமெண்டம் கிடைக்கும் இல்லையா உங்களுக்கு?
அந்த மொமெண்டம் கிடைக்கும்ன்றீங்க. ஓகே ஓகே, சில வார்த்தைகள், நேரம் இல்லை.
ஆமாம் ஆமாம். அதாவதுட்டு இந்த தம் தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி பலமாக இருக்குது, பலமாக இருக்குது, பலமாக இருக்குன்னு ஒன்று அழுத்தமாக போகும்போது அப்போ தான் அந்த நாலு பேர் இந்த குரலை சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க வந்துட்டு அந்த அந்த தமிழ்நா தமிழக வெற்றி கழகத்தை வந்துட்டு முன்னிலைப்படுத்தி இவங்க பேசுகிறாங்க.
சரி.
அதுதான் இங்கே வந்துட்டு குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம்.
ம்
ரெண்டாவது விஷயம் வந்துட்டு விஜய் லேண்ட்ஸ்லைடாக இல்லை முடிவெடுத்துக்கிறோம் தேர்தலுக்கு பிறகு.
ம்
தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ணங்கள் போக்குகள் வந்துட்டு ஒரு ஆழமான ஒரு அடித்தளத்தை கொண்டது, அரசியல் அடித்தளத்தை கொண்டது. அதுக்கு பல ரிஃப்ளெக்ஷன்ஸ் உண்டு. அதனால் ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அப்படியே பத்து பேர் பேசி அப்படியெல்லாம் உருவாக்கிட முடியாது.
ம் ம் சரி.